இது ஏதோ அப்போ எப்போ யாரோ பேசிக்கிட்டாங்க கதை, அதனால இப்போ அந்த கதை உங்களை சொல்கிறோம், என்ன போர் அடிக்கிறது உங்களுக்கு வீட்டில் கொஞ்சம் வாங்க கதை சொல்கிறேன். உங்களை உன்னுடைய கதைப்பா இது, உன்னுடைய கதை. சார் இங்கே நாங்கள் இத்தனை பேர் உட்கார்ந்தோம், யாரோட கதை சார்? எல்லோருடைய கதை சார். அங்கே தெருவில் இந்த ஊரில் பாருங்க லட்சம் கோடி அவங்களோட கதை கூட எல்லாத்துக்கும் பொருத்தமாக இருக்கிற கதை இது. இது எனக்கு பிடிக்காது, எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. அவன் எந்த மதத்தை சேர்ந்தவனானா சரி. அதனால this is beyond the religion. இந்த ஞானம் இது வந்து பியாண்ட் the religion. அதனால தேசகால விவஸ்தைகளுக்கு அப்பாற்பட்டது. அப்பு இப்பு எப்பவும்.